எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி புது வருஷங்க. மாடி தோட்டத்தில் இன்றைக்கி பூக்கள் அறுவடை தான் பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் பழங்கள் அறுவடை பண்ணி பார்த்துருப்பீங்க, பூக்கள் அறுவடை பண்ணி பார்த்துருப்பீங்க, காய்கறிகள் அறுவடை பண்ணி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி புது வருஷத்துக்கு நமக்கு தேவையான எல்லா பூக்களையும் இன்றைக்கி நான் அறுவடை பண்ணி எடுக்க போகிறேன். இன்றைக்கி நான் வெளியே பூக்கள் வாங்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு என் மாடி தோட்டத்தில் இந்த சாமந்தியில் எனக்கு பூக்கள் கிடச்சிதுங்க. ஒரு மூணு தாம்பால் தட்டு அளவுக்கு எனக்கு பூக்கள் கிடச்சிது. அந்த மூணு தாம்பால் தட்டு அளவு இருந்த பூக்களை நான் கட்டும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு முழம் எனக்கு வந்ததுங்க. அந்த அளவுக்கு சாமந்தி பூக்கள் எனக்கு பூத்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூக்களெல்லாம் மாலையாக கட்டலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு வரவே இல்லைங்க. ஒரு மூணு வாட்டி ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு சுத்தமாக மாலை கட்ட வரவே இல்லை. அதனால் விட்டுட்டு நான் வந்து பூவாகவே கட்டிட்டேங்க. இன்றைக்கி சாமி படத்துக்கு தேவையான பூக்களெல்லாம் போட்டுட்டு மிச்சம் இருந்த எல்லா பூவுமே நான் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். சிவன் கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருத்தணி முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கேயும் நான் வந்து மிச்ச பூக்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டேங்க. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூவே வாங்காமல் புது வருஷத்தை ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடியாச்சு. நான் காய்கறி கூட இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்கலைங்க. பூக்கள் மட்டும்தான் இன்றைக்கி அறுவடை பண்ணேன். ஏன்னா இந்த சாமந்தி செடியில் பார்த்திங்கன்னா இதுதான் முதல் தடவை நான் அறுவடை பண்ணி எடுக்கிறது. ஏன்னா புது வருஷத்துக்காகவே இதில் வந்து இருந்த பூக்கள் எல்லாத்தையும் நான் விட்டுட்டேங்க, பறிக்கவே இல்லை. இந்த பூ பாருங்களேன், அழகாக விரிஞ்சோடனே நடுவில் எந்த அளவுக்கு ஆரஞ்சு கலரில் தெரியுது பாருங்களேன். அது ஒரு பொட்டு மாதிரி தெரியுதுங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது இந்த பூவு. ரெண்டு கலர் வாங்கி வச்சேன், ஆனால் ரெண்டுமே மஞ்சளாக போயிடுச்சு. பரவாயில்ல, அடுத்த முறை இன்னொரு கலர் வாங்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பூக்கள் பூக்கிறதுக்கு நான் எந்த ஒரு செயற்கை உரங்களும் கொடுக்கறதே இல்லைங்க. வீட்டு காய்கறி கழிவுகள், அப்புறம் வந்து கிச்சனில் கிடைக்கிற நம்ம லிக்விடு ஃபெர்டிலைசர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டு சாணம், இது மட்டும்தான் கொடுப்பேன். வேறு எதுவுமே நான் கொடுக்கறதே இல்லை. சொல்லப்போனால் இந்த உரத்தெல்லாம் ஒரு மூணு மாதமாக தான் இந்த செடிக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் உரங்களே கொடுக்கலங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி செடிக்கு சீசன் பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரிங்க. இந்த ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் நமக்கு நல்லா பூக்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பூவே இருக்காது. அதனால் இந்த செடி நம்ம எந்த ஒரு உரங்களும் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. அது வாட்டிட்டு இந்த செடி இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா இது ரெண்டுமே எனக்கு நாட்டு சாமந்தி தான், ஹைப்ரிட் கிடையாது. நாட்டு சாமந்தின்றனால இந்த செடி பார்த்திங்கன்னா சீசன் முடிஞ்சாலும் செடி நல்லா வளர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். சீசன் நெருங்கும் போது நம்ம உரங்கள் கொடுத்தா போதுங்க, நல்லா நமக்கு பூக்கள் வந்து கொத்து கொத்தாக கொடுக்குங்க. பார்க்கவே கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். நம்ம மாடிக்கு வந்தாலே ஏதோ ஒரு ஊட்டிக்கு வந்த மாதிரி இருக்குங்க. இந்த பூக்களை பார்க்கும்போது அவ்வளோ பூக்களை கொடுக்கும். இந்த சாமந்தி பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் வந்து ஒரு தட்டு நிறைய எனக்கு கிடச்சிதுங்க.
இந்த பர்பிள் கலர் சாமந்தி வாங்கி வச்சு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சுங்க. நாட்டு ரக சாமந்தி தான். ஏகப்பட்ட பூக்களை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இதில் ரெண்டு தொட்டியில் நான் வச்சுருக்கேன். ரெண்டுமே நல்லா பெரிய செடியாக படர்ந்து வந்திருக்கு. அதனால் எனக்கு பூக்கள் நிறைய கொடுக்குதுங்க. இதுலேருந்து சின்ன சின்ன கொப்புகளை உடச்சி இன்னொரு க்ரோ பேக்கில் சும்மா நட்டு வச்சேங்க. அது எல்லாமே எனக்கு நல்லாவே வந்துடுச்சு. அது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் யாராவது கேட்டால் கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா கேட்குறாங்கங்க. அதுக்கப்புறம் பேக்கிங் சார்ஜெல்லாம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு சாமந்தி செடிக்கு நூறுரூபா செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இதை உங்ககிட்ட கேட்குறதுக்கும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் என்னால் கொடுக்க முடியல. நிறைய பேர் இந்த சாமந்தி செடி வேணும்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுன்னு தான் ஆசை. ஆனால் கொரியர் ச ஆஃபீஸில் போய் கேட்டால் எண்பது ரூபாய்க்கு கம்மியாக நான் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பேக்கிங் சார்ஜும் இருக்குது. அதனால் எதுக்கு இந்த ரிஸ்க்குன்னு நான் விட்டுட்டேங்க. யாரும் கோச்சிக்காதீங்க. தரேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் என்னால் தர முடியல. நீங்கள் இந்த நூறுரூபாவை வச்சு ஆன்லைனில் நிறைய நர்சரியில் இந்த செடி விற்கிறாங்கங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த செடி ரொம்ப சூப்பராக வரும். நாட்டு ரக சாமந்தியாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட முக்கால்வாசி பூக்களை நான் பறித்து எடுத்துட்டேன். இந்த பூ பாருங்களேன், இந்த சாமந்தி மட்டும் காம்பு ரொம்ப பெருசு பெருசாக வருதுங்க. நான் என்ன பண்ணேன், எல்லா சாமந்தியும் ஒன்றா கையில் வச்சு பிடிச்சி பார்த்தேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பொக்கேவை கையில் வச்சிட்ருக்க மாதிரி இருக்குங்க. கலரும் சரி, அது அழகும் சரி, இதோட வாசனையும் சரி, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த பூவெல்லாம் கீழே எடுத்துகிட்டு போய் வச்சு மாலையாகவும் கட்டி கோயிலுக்கும் கொண்டு போய் கொடுத்து சாமியும் கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல வருஷமாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.